குருவே சரணம். சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது சப்தமி திதியை பற்றி பார்க்க போகிறோம். சப்தமி திதி, இந்த திதி சூனியம் என்று சொல்வார்கள். திதி சூனியத்தால் பெரிய பாதிப்பெல்லாம் ஒரு ஜாதகத்தில் ஏற்படாது. இருக்கு, நம்ம இல்லைன்னு சுத்தமாக அவாய்ட் பண்ணிட முடியாது. இருக்கு, சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கு. அந்த திதி சூனியம் எப்போ வேலை செய்யணும், முக்கியமாக முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, முகூர்த்த காலங்கள், முகூர்த்த லக்னம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ வந்து அந்த திதி சூனியம் பாதிப்பு கண்டிப்பாக இருக்குது. இல்லாமலாம் இல்லை. அந்த திதி சூனியம் வார்த்தைகள் இதெல்லாம் பஞ்சாங்கத்தில் போகிறது அதெல்லாம் இருக்குது. ஆனால் நடைமுறை ஜாத ஜாதகத்துக்கு, பிறப்பு ஜாதகத்துக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக அதனால் பாதிப்பு கிடையாது. சரிங்களா? திதி சூனியம் எப்போ வேலை செய்யணும், முகூர்த்த லக்னம் குறிக்க சொல்ல கண்டிப்பாக அது திதி சூனியத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும். அப்படி பார்த்து பண்ணிங்கன்னா நல்லது. சரி, இந்த திதி இந்த திதி தான் செல்வம் கொடுக்கும். புரியுதுங்களா? முக்கியமாக திதி தான் ஒரு ஜாதகத்துக்கு செல்வம் சம்பந்தமான விஷயங்கள், பொருளாதார முன்னேற்றம், செல்வம், சீரு செழிப்பு அனைத்தும் இந்த திதி தான் கொடுக்கும். திதி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். புரியுதுங்களா? இந்த சப்தமி திதியில் பிறந்தவங்க தினமும் காலையில் எந்திரிச்சு சூரியனை நமஸ்காரம் பண்ணுங்கள். வயதில் பெரியவர்களாக இருந்தாலும் கையெடுத்து கும்பிடலாம், சூரியனை பார்த்து கும்பிடலாம். நடுத்தர வயதிர்கள், சிறிய வயதில் இருக்கவங்க யோகாசனத்தில் இருக்கும் சூரிய நமஸ்காரம் யோகா இருக்குது, பன்னெண்டு ஆசனங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவர்கள் யூடியூபில் பார்த்து கொள்ளுங்கள். தினந்தோறும் ஆறு தடவை ஆறு தடவை அந்த சூரிய நமஸ்காரத்தை, சூரிய யோகாசனங்களை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு நிச்சயமாக இருக்கும். இரண்டாவதாக ஆன்ம பலம் பெறும், நல்ல ஒரு மனதினம் உருவாகும். சூரிய வழிபாடு எப்பவுமே ஆன்ம பலத்தை கொடுக்கும், ஆத்ம பலம் என்று சொல்வார்கள். அதே போல் வந்து நல்ல ஒரு மனதிடத்தை உருவாக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். முக்கியமாக திதி சப்தமி திதியில் சூரியனை வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு செல்வ வளர்ச்சி நன்றாக முன்னேற்றம் அடையும். இதை தினந்தோறும் நீங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக செல்வ நிலை உயர்வதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். அதே போல் சூரியனை பார்த்து தினந்தோறும் கையெடுத்து கும்பிடுவது, சூரிய மந்திரங்கள் பன்னெண்டு மந்திரங்கள் இருக்கிறது, அதை யூடியூபில் போட்டு பார்த்துங்கள். ஓம் சூர்யாய நமக, பாஸ்கராய நமக, ரவியே நமக அப்படின்னு சொல்லி ஒரு பன்னெண்டு மந்திரங்கள் இருக்கிறது. புரியுதுங்களா? மித்ராய நமக அப்படின்னு ஆரம்பிக்கும் வரும், அந்த லைனாக வரும். அது தினமும் வந்து ஒரு பன்னெண்டு மந்திரங்களை ஆறு தடவை சொல்லுங்கள். ஆறு தடவை சூரிய நமஸ்காரம் யோகாசனத்தில் வரும் சூரிய நமஸ்காரத்தை செய்துங்கள். வயது பெரியவர்கள் கையெடுத்து கும்பிட்டு அந்த மந்திரங்களை சொல்லுங்கள். இதை நீங்கள் செய்துட்டு வந்தீர்கள் என்றால் உடல் ஆரோக்கியம், கண் நல்ல கண் பார்வை தெளிவு, நரம்பு மண்டலங்கள் வலுவாகிறது, மனம் திடகார்த்தமாகிறது. இது பொதுவாகவே நடக்கும். சப்தமி திதிகாரங்கள் அதை செய்யும் போது செல்வ செழிப்பு நல்லா இருக்கும். படிப்படியாக உங்கள் செல்வ நிலை உயர்வதை கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். நன்றி அன்பர்களே. மேலும் இதுபோல் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வ அஸ்ட்ரோ விஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.